அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/2/2025, குரோதி வருடம் தை மாதம் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12லிருந்து 1 மணி வரை, மாலை 6:30லிருந்து 7:30 மணி வரை. இன்று ராகு காலம் 10:30லிருந்து 12 மணி வரை, குளிகை 7:30லிருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:36 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சில கருத்துக்கள் இருக்கும், தகவல்கள் தெரியும், உங்களுக்கு சில கோவில்கள் பற்றி கருத்துக்கள்லாம் தெரியும். அந்த மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய சந்தேகங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சிந்தனையுடன் காணப்படுவீர்கள். அதை பற்றி பேசுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சூழல் நன்றாக காணப்படும். இன்று சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான வார்த்தை பரிமாற்றங்கள் ஏற்படலாம். துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மிதமானதாக இருக்கும். பணம் சேமிக்க குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. முகத்தில் பருக்கள் அல்லது கட்டிகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இன்றைய தினம் சவால் நிறைந்ததாக இருக்கலாம். இன்று உங்களிடம் ஈகோ பிரச்சனை காணப்படலாம். இது உங்களுக்கு மேன்மை இருக்கக்கூடிய உங்களுடைய மேன்மைக்கு உகந்ததல்ல. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது. இதனால் மனதில் குழப்பங்கள் உண்டாகலாம். பணியில் தொய்வு ஏற்படலாம். எனவே எதிலும் நிதானமாக இருப்பது நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய காதலை தந்தையிடத்தில் வெளிப்படுத்த இன்றைய நாள் அமையலாம். ஆனால் அவர் மறுப்பு தெரிவிக்க வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பண வரவு காணப்படும். நீங்கள் அனுசரித்து சரியான முறையில் சமாளிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான பொருட்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இது ஒரு மந்தமான நாளாக இருக்கலாம். ஆனால் உங்களுடைய முன்னேற்றத்தில் கவனத்தோடு இருப்பீர்கள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று முன்னேற்ற பாதையில் தடைகள் காணப்படலாம். சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்படுவது நல்லது.
பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் உறுதியுடனும் எளிதாகவும் பணியாற்றுவீர்கள். உங்களுடைய முயற்சியின் மூலமாக நல்ல பலன்களை பெற இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இது காதலுக்கு உகந்த நாள் அல்ல. மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். அதனால் உங்களது துணையுடன் சுமூகமான உறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. இன்றைய நாளின் முடிவில் தேவையில்லாத செலவினங்கள் கூட ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சூட்டின் காரணமாக முகத்தில் தோள்களில் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். அது உங்களுக்கு முடிவில் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பணியை பட்டியலிட்டு அட்டவணைப்படுத்தி செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய காதல் கதைகளில் வருவது போல இருக்கலாம். நீங்கள் உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இந்த நாளை கழிப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படும். இன்று சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியின் காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் நாளாக அமையலாம். பயணங்கள் உங்களுக்கு மேற்கொள்ள வேண்டி இருக்கலாம். ஆன்மீக விஷயங்களில் மனம் லயக்கும் நாளாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை சாதகமாக மேற்கொண்டு நல்ல முறையில் முடித்து விடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் காரணமாக உங்களது தந்தையாருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவிற்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. அவருடைய உடல் நலத்திற்காக இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பிரார்த்தனையில் ஈடுபடலாம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவின் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் மேற்கொண்ட பணிகளில் குழப்பங்கள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் காதலுக்கு சாதகமான பலன்களை கொடுக்காது. துணையுடன் மோதல் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பலன்கள் கலந்து காணப்படும் நாளாகவும், வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும் நாளாகவும், சேமிப்பிற்கு சில கட்டுப்பாடுகள் காணப்படும் நாளாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குளிர்ச்சியான உணவுகளை உட்கொண்டதன் காரணமாக குளிர்ச்சி சம்பந்தமான நோய் தொற்றுகளுக்கு ஆளாகலாம். துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு மந்தமான நாளாக இருக்கலாம். இன்று உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது என பிரித்தறிய இயலாது. அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்காதீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பணிகள் அதிகமாகவும் அதை குறித்த நேரத்தில் நிறைவேற்ற இயலாத நிலைமையும் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சரியான முடிவெடுக்க முடியாதவாறு சில குழப்பங்கள் காணப்படலாம். துணையிடத்தில் உங்களது உணர்வுகளை கொட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியமே காணப்படுகிறது. வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள்.
விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலவிதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று நன்றாக பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களது திறமை வெகுவாக பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு மிகவும் உகந்த நாளாக அமைகிறது. உங்களுடைய உணர்வுகளை துணைக்கு சாதகமாக பெறக்கூடிய வகையில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படும். கடின உழைப்பின் பலனாக இன்று ஊக்கத்தொகை வடிவில் கூடுதல் நிதி ஆதாயங்களை அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கும். இன்று ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் ஸ்திரமானதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக நல்ல நாளாக அமைகிறது. சிறிய முயற்சியிலேயே பெரிய வெற்றியை காண்பீர்கள். இன்று உங்களுடைய செயலுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கிறது. பணியை பொறுத்தவரை நன்றாக பணியாற்றுவீர்கள். ஆனால் உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்களுக்கு கீழ் பணிபுரிவோரிடத்தில் கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதல் விவகாரங்களை அடுத்த நாளைக்கு ஒத்தி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண வரவு காணப்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நிதி ஆதாயத்திற்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சீராக இருக்கும். குறைபாடுகள் எதுவும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சம்யோஜித புத்தியின் மூலமாக நண்பர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்தே காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. முறையாக அட்டவணை அமைத்து பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று அமைகிறது. இன்று துணையுடன் நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படும். கணிசமான பணத்தை நல்ல வகையில் பராமரிக்க சிறிது போராட்டமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். பெரிய அளவிலான ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவும் காணப்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன அழுத்தம் மற்றும் அசௌகரியங்கள் காணப்படும் நாளாக அமையலாம். எனவே இன்று கவனமாக திட்டமிட்டு இன்றைய தினத்தை நிர்வகிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பணியை பொறுத்தவரை நல்ல நல்ல நிலையில் இன்று காணப்படுவீர்கள். மேலதிகாரியிடந்து அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய வேலைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. திருமணத்திற்காக பெற்றோரின் அனுமதி பெற முயல்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்தே காணப்படும். வரவை விட செலவுகள் அதிகமாக காணப்படும். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சராசரி ஆரோக்கியம் காணப்படும். ஒவ்வாமை பிரச்சனை காரணமாக தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பான பலன்கள் கிடைப்பதற்கு சாதகமான நாள் அல்ல. தடைகள் நிறைந்து காணப்படலாம். குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இது மிகுந்த வருத்தத்தை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளுவது அவ்வளவு எளிதாக இருக்காது. அதனால் உங்களது சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். நேர்மறை எண்ணத்தோடு கவனமாக பணியாற்ற இன்று கையாளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நல்லுறவு காணப்படாது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம். அதற்காக செலவு செய்ய நேரிடலாம். என நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோவில் ராசிக்கான பலன்கள் மட்டும் தெரிந்து கொண்டோம். 12 ராசிக்கான பலன்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு ஆன்மீக தகவல்களும் காத்திருக்கு. சேனலை அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.